இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி மூணு ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தை இன்றைக்கு நாளைக்கு இரண்டு நாட்களாக தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த வசனத்தின் முதல் பகுதியை தியானிக்க இருக்கிறோம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். உங்களை அவர் கனப்படுத்துவார். எங்கு கனப்படுத்துவார்? உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக அவர் உங்களை கனப்படுத்துவார். அவர்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவது என்பது கனப்படுத்துவதற்கு அடையாளமாக இருக்கிறது. சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கென்று ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். பயப்படாதீங்க, நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. எவர்கள் உங்களுக்கு விரோதமாய் கூடினார்களோ அவர்களுக்கு முன்பாக உங்களை கனப்படுத்துவார். உங்க தலையிலே எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணித்து நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீங்கள் மீட்கப்பட்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை காண்பிப்பார். தாவீதுக்காக கர்த்தர் வைராக்கியம் எடுத்தார். தாவீதோட சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் தாவீதை கனப்படுத்தினார். எதற்காக கர்த்தர் தாவீதை அபிஷேகம் பண்ணினாரோ அந்த நோக்கத்தை ஒருவராலும் தடுக்க முடியவில்லை. சவுல், பெலிஸ்தியர், அப்சலோம் என்ற பல சத்துருக்கள் தாவீதுக்கு விரோதமாய் வந்த போதிலும் அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் தாவீதை ராஜாவாக ஆய அபிஷேகம் பண்ணினார். உங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், எங்களை நீர் கனப்படுத்துகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம். பிள்ளைகளை தொடர்ந்து ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். ஆண்டவரே, எல்லாருக்கும் முன்பாக அவங்களை கனப்படுத்தும், உயர்த்தி காண்பியும். அவங்களுக்கு விரோதமாய் வருகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக. கர்த்தர் நீர் அவங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீர். அதை கர்த்தர் நீர் ஆண்டவரே அதை நீர் நிரூபிக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைபடாது. இவர்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணும், இவர்களை உயர்த்தி காண்பியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.